ஏங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷனுங்க, ஐம்பதாயிரம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா கருத்து வேறுபாடு. நீங்கள் உங்களை கேட்குறாரு என்ன வேணும்னு, நீங்கள் என்னன்னு சொல்கிறக்குள்ள இவளுக்கு புரோட்டா அப்படின்ட்டாருன்னா முட்டாள்னு அர்த்தம். இது வந்து உறவுகளில் ரொம்ப ரொம்ப இம்மிடியட்டாக முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம பொதுவாக கணவர் வந்து ரொம்ப கெட்டவர், மனைவி நல்லவங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி கிடையாது. கருத்து முரண்பாடு இருந்தால் உடனே சண்டை போட்டால் முட்டாள். ஒரு முப்பதாயிரம் கொடுப்போம்னா அவர் கொடுக்குறேங்கிறாரு, இப்பவே கொடுங்கிறாரு, அளவு மட்டும் குறைக்கிறாரு. அப்ப அது என்ன சண்டைங்க? அன்பு நண்பர்களே, முதல்ல எல்லாரும் முதல் முதல்ல கற்றுக்க வேண்டியது இந்த ரிலேஷன்ஷிப்பில் முட்டாளா புத்திசாலியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்க. இதை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. முட்டாளா புத்திசாலியா? முட்டாள் அப்படின்னு சொல்கிறக்காக யாரும் அது அந்த வார்த்தையை என்ன அவமானப்படுத்த நினச்சிக்க வேண்டாம், ஒரு புரியறதுக்காக ஒரு வார்த்தை. இப்போ நான் வந்து சில விஷயங்கள்ல முட்டாளாக இருப்பேன். முட்டாள்னு என்னன்னா அந்த விஷயம் தெரில, அதான் முட்டாள். உடனே என்ன என்ன முட்டாள்னு சொல்லிட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம். நான் சில விஷயத்துல பிரில்லியண்ட்டாக இருப்பேன், சில விஷயத்துல முட்டாளாக இருப்பேன். அந்த மாதிரிங்க. உங்களுக்கு மோர் குழம்பு வைக்க தெரியும், எனக்கு அது தெரியாது. அப்போ நான் வந்து அதில் முட்டாள்னு சொல்கிறேன். ஐ மீன் தெரியல அப்படி எடுத்துக்கங்க. உடனே என்ன நம்மளை முட்டாள் சொல்லி நினச்சிட வேண்டாம், முதலே சொல்லிடுறேன். ஏன்னா முதல்ல முட்டாள்னு சொன்னோன்னே பேசும்போது அது நாம இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கேட்கக்கூடாது. ஒருவேளை இருக்கலாம், அக்செப்ட் பண்ணணும். வெளியே சொல்ல வேண்டாம், என்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம், பக்கத்தில் சொல்ல வேண்டாம். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு கான்செப்டுங்க, முட்டாளா புத்திசாலியா. இது வந்து உறவுகளில் ரொம்ப ரொம்ப இம்மிடியட்டாக முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு வீட்டில் ஒரு கணவர் உட்காந்து சோபால பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. ஒரு பிச்சைக்காரர் வராரு. மனைவி ஒரு அஞ்சு இட்லி எடுத்துட்டு போறாங்க பிச்சைக்காரரை கொடுக்கறதுக்கு. உடனே இந்த கணவர், ஏய் நில்லு, பிச்சையெல்லாம் கொடுக்காது, கை கால் இருக்கு, எப்போ உனக்கு கை கால் இருக்குல்ல பாப்பா, தர முடியாதுன்னு சண்டை பிடிச்சிட்டு இருக்காரு. மனைவி சொல்றாங்க, ஏங்க கோடிக்கணக்காக பணம் இருக்குங்க, அஞ்சு இட்லி கொடுத்தப்ப என்னங்க அப்படின்னு சொல்றாங்க. மனைவி அஞ்சு இட்லி கொடுக்கலாங்கிறாங்க, கணவர் கொடுக்க வேண்டாங்கிறாரு. இப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கும் முரண்பாடு. என்ன முரண்பாடு? கருத்து முரண்பாடு. என்ன கருத்து முரண்பாடு? பிச்சை கொடுப்பது நல்லது, பிச்சை கொடுக்கறது கெட்டது. கருத்து முரண்பாடு, புரிஞ்சுக்கணும். இப்போ நான் கேட்குறேன், கணவர் மனைவி இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேர்த்தால யார் நல்லவங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நம்ம பொதுவாக கணவர் வந்து ரொம்ப கெட்டவர், மனைவி நல்லவங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி கிடையாது. இப்படிதான் நம்ம தப்பா புரிஞ்சிருக்கோம். ஒரே ஒரு விஷயத்துல பார்த்துட்டு முடிவெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மனைவி பிச்சைக்காரருக்கு மட்டும்தான் அஞ்சு கொடுக்கும், அதுக்கப்புறம் யாருக்கும் கொடுக்காது.
நம்மளாம் என்ன பண்றோம், ஒரே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிடுறோங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்கிறங்க. ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட வார்த்தை திட்டிட்டு இருப்பாரு, பார்த்துட்டு மோசமாக நினைச்சுக்காதீங்க. அவன் அவன் என்ன தப்பு பண்ணான், அந்த என்ன சுச்சுவேஷன், அந்த ஹஸ்பண்டை கேட்டு பாருங்களேன், ஏன் பிச்சை போடலன்னு கேட்டா அவர் சொல்லுவார் பாருங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஐயோ தப்பா நினைச்சிட்டுமே. அங்க முதல்ல எல்லாம் யார் பிச்சைக்காரர் வந்தாலும் கொடுப்பாங்க. ஒரு நாள் பிச்சைக்காரர் வந்து இட்லி கேட்டாருங்க. நான் உள்ளவே எடுக்கலான்னு போனேன், அவரு அவன் வந்து செல்போனை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேங்க, இனிமேல் எந்த பிச்சைக்காரர் கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ புரிஞ்சுக்கங்க, அந்த இன்சிடென்ட் தானே முடிவு பண்ணியிருக்கு. அப்போ அவர் எப்படி கெட்டவர்னு சொல்லுவோம்? புரிஞ்சுக்கங்க. நாம் என்ன பண்றோம்னா, அடுத்தவர்கள் செயல் ஒரு செயலை பார்த்து விட்டு அவர்களை பத்தி முடிவுக்கு வருகிறோம். வீட்டுக்கு போனோன்னு மனைவி, நீங்க கெஸ்டா போறீங்க, அந்த மனைவி வாங்க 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 உட்காருங்க, காஃபி உடனே தங்கமானவங்க நினைச்சக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களை வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டா இந்தாமா கவனிக்க நினைச்சிடக்கூடாது. இப்படி நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்ல வரேன் இந்த இடத்துலங்க. ஓகே, இப்போ என்னன்னா நல்லா கவனிங்க, ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னா கருத்து முரண்பாடே தவிர இதுல நல்லது கெட்டது கிடையாது. எப்பவுமே ரெண்டு பேர்த்துக்கு கருத்து முரண்பாடு இருக்குங்க. அதுக்காக கெட்டவங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிறதா சப்ஜெக்ட். கருத்து முரண்பாடு இருந்தால் உடனே சண்டை போட்டால் முட்டாள். ஏ நீ வந்து பிச்சை கொடுக்கக்கூடாது, சண்டை போட்டா முட்டாள்னு அர்த்தம். மனைவி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அப்ப என்ன பண்ணணும், நீ கொடு, அது உன்னோட உரிமை. இவர் என்ன பண்ணலாம்னா, இவர் தனியா இருக்கும் போது பிச்சைக்காரர் வந்தா தர வேண்டாம், அதுதான் இவரோட உரிமை. அடுத்தவங்களை உங்க கருத்துக்களை திணிக்க கூடாது. அடுத்தவங்க கிட்ட நமது கருத்துக்களை திணிப்பவர்கள் முட்டாள். நான் ஒரு கருத்து வச்சிருக்கேன், அது நீ சொல். இது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கருத்தை வாழ்க்கை ஃபுல்லா சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க பத்து வருஷமா. சில வீட்டில் அப்படிதான், முப்பது வருஷமா சொல்றாங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. முப்பது நாள் நினைச்சுக்க, முப்பது வருஷம் முட்டாளா இருக்கிறேன்னு அவர் சொல்றாருன்னு நினைச்சுக்கோங்க. புரிஞ்சுக்குங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டால் புத்திசாலி. ஏன் கருத்து தான் சிறந்ததுன்னா முட்டாள். அடுத்தது பிச்சைக்காரர் வராரு, அஞ்சு இட்லி எடுத்துட்டு போறாங்க. கணவர் சொல்றாரு, ஏய் இப்ப கொடுக்க வேண்டாம், சுட சுட இட்லி சுட்டு நானே இன்னும் சாப்பிடல, அதுக்குள்ள அவரு கொடுக்குறா, உள்ள போ, ஏய் நீ போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வா, நான் பத்து இட்லி தரேங்கிறாரு. என்ன மனைவி, ஏங்க இதுக்காக பிச்சைக்காரர் போயிட்டு திரும்பியா வருவாரு, அவர் டியூட்டி பார்க்க வேண்டாமா, கொடுத்து அனுப்புவாங்கிறாரு. இல்லை இல்லை அப்புறம் வாங்குறாரு. இது எப்படின்னா, முதல்ல நடந்துச்சு இல்லையா, பிச்சை கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது வந்து கருத்து வேறுபாடு. எப்ப கொடுக்கணுங்கிறது கால வேறுபாடு.
ஏங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷனுங்க, ஐம்பதாயிரம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா கருத்து வேறுபாடு. ஏங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷனுங்க, இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கலாங்க, இன்னைக்கு வேண்டாம் அடுத்த வாரம் கொடுக்கலாம்னா கால சண்டை. முதல்ல கருத்து சண்டை, ரெண்டாவது கால சண்டை, மூணாவது அளவு சண்டை. ஏய் அஞ்சு இட்லி கொடுக்காத ரெண்டு இட்லி கொடுன்னு சொன்னா அளவு சண்டை. எங்க மச்சான் பிஸ்னஸ்ங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாங்க, அதெல்லாம் வேண்டாம், ஒரு முப்பதாயிரம் கொடுப்போம்னா அவர் கொடுக்குறேங்கிறாரு, இப்பவே கொடுங்கிறாரு, அளவு மட்டும் குறைக்கிறாரு. அப்ப அது என்ன சண்டைங்க? அளவு சண்டை. அப்போ இங்க என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேர்த்துக்குங்க, எனக்கும் உங்களுக்கும், எனக்கும் உங்களுக்கு, எனக்கும் உங்களுக்கு, இங்க இருக்கிற எல்லாருக்கும் மூன்று விஷயத்தில் எப்பொழுதுமே முரண்பாடு இருக்கும். கருத்து முரண்பாடு, கால முரண்பாடு, அளவு முரண்பாடு. நான் கார்ல ஹைவேஸ்ல போயிட்டு இருப்பேன், திரும்பணும், ரோட்ல லெஃப்ட் திரும்பணும், ரெண்டு கிலோமீட்டர் முன்னாலே இண்டிகேட்டர் போட்டுருவேன். நான் நூறு கிலோமீட்டர்ல போயிட்டு இருப்பேங்க. ஆக்சுவலாக மூணு கிலோமீட்டர் முன்னாலேயே போட்டாதான் பின்னால வரவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்க முடியும். இது என்னுடைய புரிதல். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கார்ல உட்காந்தா என்னை திட்டுவான், ஏ லூசு, நாற்பது கிலோமீட்டர் முன்னாலேயே போட்டுருவேன், ஆஃப் பண்ணுறாப்பா. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார்னா திரும்பிட்டு தான் போடுவார். புரிஞ்சுங்களா கருத்து சண்டை எப்படி வருதுன்னு? முட்டாள்னா யார் தெரியுங்களா? எனக்கு பிடிச்சதுதான் உனக்கு பிடிக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிப்பேன். எனக்கு நல்லது உனக்கு நல்லதா இருக்கணும், சண்டை பிடிப்பேன். என்னோட அளவு உன்னோட அளவா இருக்கணும், சண்டை பிடிப்பேன். என்னோட நேரம் ஓ நேரமா சண்டை பிடிப்பேன். சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதான் சொன்னேன், அவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, நம்மளும் நிம்மதியாக கூட மாட்டாங்க. முட்டாள். சரி, அநேகமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபர்தராக உதாரணம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காருவீங்க, உங்க கணவர் ஒரு புரோட்டா அப்படிங்கிறாரு, நீங்க உங்களை கேட்குறாரு என்ன வேணும்னு. நீங்க என்னன்னு சொல்றதுக்குள்ள இவளுக்கு புரோட்டா அப்படின்ட்டாருன்னா முட்டாள்னு அர்த்தம். நல்லா இருக்கு சாப்பிடு. யோசிச்சு பாருங்க. ஒருகல் ஒரு கண்ணாடிங்கிற படத்துல அந்த நடிகை வந்து, அந்த ஹீரோயின் வந்து ஒரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அவன் அப்படிதான் பண்ணுவான். ஒன் லெமன் ஜூஸ் சொல்லுவான். ஒரு உனக்கு என்ன கேட்பான், இவன் எனக்கு அப்படின்னு two make two lemon juice அப்படின்ட்டுருவான். அப்போ என்ன பண்ணுவா, பிரேக் பண்ணிடுவான், இவன் சரியில்லைன்னு. புரிஞ்சுங்களா? இந்த முட்டாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம கிட்ட கம்பல் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லதை, அவங்க ஒரு சாமியார்ட்ட போயிடுவாங்கங்க, அதை நம்மளை கூட்டிட்டு போய் அங்க சேர்த்தாம விட மாட்டாங்க. முட்டாள் புரிஞ்சது இல்லைங்களா? தனக்கு நல்லதை, தனக்கு பிடித்ததை மற்றவர்களுக்கு ஃபோர்ஸ் செய்வது. புத்திசாலி யாரு? புரிஞ்சுக்கிட்டு வாழ்றது.